மிகப்பெரிய முறைகேட்டின் மூலம் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது.
இல்லையா, இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஓட்டி பெட்டியை மாற்றுவாங்க, ஏதோ ஒன்று சின்ன சின்ன இது நடக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
சுப்ரீம் கோர்ட் கேட்குது, ஏன்னா இந்த ஆளை விட்டு உங்களுக்கு வேறு ஆளே இல்லையா? என்ன பண்ணவோ தெரியாது, கூடவோ குறையவோ பிஜேபி வேட்பாளர்கள் ஜெயிச்சதாக அறிவிச்சார். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சுரேஷ் கோபி இருக்கார்.
யாரியா?
நூற்றி பதினெட்டு தான் எடப்பாடியுடைய கோல், லட்சியம்.
மா
எடப்பாடி யாரும் எப்போ தெரியும்?
தேர்தலுக்கு பிறகு தெரியுமா ஐயா?
ஆ இப்போ தூக்கத்தில் கூட அவருக்கு ஏழு நூற்றி பதினெட்டு ஏழு நூற்றி பதினெட்டு
அப்படின்னா ஐயா
ஏழு சதவீதம் ஓட்டு தேவை. அமித்ஷா ஒன்றும் சேர்த்திருவார் நம்புறாரு. அமித்ஷா நான் பார்த்துக்கிறேன் விட விஜய, நம்ம பயதானே.
நம்ம பையன் தானே.
ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், இப்படி ஏலம் எடுத்த கட்சி தான் அதிமுக.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, அதுவும் தேர்தல் ஆணையத்தின் மீது. கடந்த மக்களவை தேர்தலில் இதே கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு வாக்காளர் திருட்டு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஐயா. இது எப்படியா பாக்குறீங்க? அதுல வந்து இன்னைக்கு வந்து கேரளா எம்பி, அதாவது பிஜேபி வராத கேரளாவில் திருச்சூர் எம்பியா இன்னைக்கு சுரேஷ் கோபி வந்திருக்காரு. அவருக்கு இதே மாதிரி வாக்காளர் திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சனை விஸ்வரூபப்படுத்திருக்கு. எப்படியா பாக்குறீங்க?
இல்லைங்க, பாஜக வந்த பிறகு நீங்கள் கொள்ளைப்புற வழியாக ஜனநாயகத்தை மிதித்து, ஜனநாயகத்தை உதைத்து இந்தியாவில் இந்தியாவே தலைகுனிகிற அளவுக்கு மிகப்பெரிய முறைகேட்டின் மூலம் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கு.
இல்லையா, இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஓட்டி பெட்டியை மாற்றுவாங்க, ஏதோ ஒன்று சின்ன சின்ன இது நடக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திருட்டுத்தனமா வாக்காளரே இன்னைக்கு டூப்பா போட்டிருக்காங்க, எப்படியா?
இல்லைங்க, தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரை இரண்டாவது முறை பணி நீட்டிப்பு செய்கிற பொழுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்குது, ஏன்னா இந்த ஆளை விட்டு உங்களுக்கு வேறு ஆளே இல்லையா? ஏன் மீண்டும் மீண்டும் இவரையே வேலை செய்ய சொல்லி இந்த வேலையை அவர் கொடுக்குறீங்க? வேறு நல்ல அதிகாரிகள் இல்லை இல்லை, இவருக்கு தான் கணக்கு தெரியும், இவருக்கு தான் எங்கள் இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய அனைத்து புள்ளி விவரங்களும் அவருக்கு அத்துப்படியாக இருக்குது.
கணக்கு தெரியும்.
அதனால் இந்த ராஜீவ்குமார் தான் தேர்தல் ஆணையத்துக்கு தலைமை அதிகாரியாக நியமிக்க வேண்டும்னு நீங்கள் மத்திய அரசு சொல்லுது. அப்போ மத்திய அரசு சொல்லுகிறதுக்கு பின்னாடி இவ்வளவு மர்மங்கள் நிறைந்திருக்கு. நீங்கள் ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். அவர் ஒரு புகாரை சொன்னார். எப்போ? தேர்தலுக்கு முன்பு. அமித்ஷாவுடைய உள்துறை அம அமைச்சகத்திலிருந்து எழுபத்தி ஐந்து மாவட்ட ஆட்சியாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள். எந்தெந்த மாவட்டம்? மிகுந்த பின்தங்கிய இந்தியாவினுடைய மாவட்டம் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஒரிசா, மத்திய பிரதேஷ். மாவட்ட ஆட்சியாளர்கள் உள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கூட மிரட்டுறார்.
மிரட்டப்படுகிறார்கள்.
இந்த ஜெயராம் ரமேஷ் சொன்னார். என்ன அப்படின்னா, என்ன பண்ணுவோ தெரியாது, கூடவோ குறையவோ பிஜேபி வேட்பாளர்கள் ஜெயிச்சதாக அறிவிச்சார். ஏன்னா அவர் தான் எலெக்ஷன் கமிஷனரு, மாவட்ட ஆட்சியாளர் தானே.
ஓ, ஆமா,
இந்த குற்றச்சாட்டை ஜெயராம் ரமேஷ் தேர்தலுக்கு முன்பே சொன்னார். யாரும் காதல் எடுக்கலை. ஏன் இப்படியெல்லாம் நடக்குமா? இப்படிதான் நடக்குமையா?
இப்படிதான் நடந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆ பிஜேபி எதை வேண்டுமானாலும் செய்வான்.
இல்ல அந்த ஃபார்முலாவை தான் இப்போ இங்கே வந்திருக்கும் ஐயா. நம்ம கர்நாடகா சொன்னா இப்போ திரும்ப கேரளாவில் வந்துருச்சு. ஏன்னா பிஜேபியால ஒரு சீட்டோட வாங்க முடியல இது வரைக்கும். இந்த மாதிரி சுரேஷ் கோபி ஜெயிச்சிருக்காருனாவே அதே ஒரு பல பேருக்கு சந்தேகம் வந்துச்சு.
இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சுரேஷ் கோபி இருக்கார்.
யாரியா?
யாருன்னு ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத்.
ஆமா.
ஒருத்தர் மட்டும் எப்படி ஜெயிச்சார்? நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஓட்டுப்பட்டி பூரா எப்படி தேனி போச்சு? இப்போ அந்த இடத்துல பரபரப்பு. தேனி கல்லூரி இரவோடு இரவாக திறக்கப்பட்டது, அப்புறம் பூட்டப்பட்டது, அந்த செய்தி வந்தது. அப்போ சுரேஷ் கோபி இங்கேயும் இருந்திருக்கார்.
ஓ,
ஓபிஎஸ் மையம் ரவி ரவீந்திரநாத் அவர் அவர் லெட்டர் பேடில் இந்த பக்கம் ஜெயலலிதா, அந்த பக்கம் யார் தெரியுமா?
யாரியா?
மோடியை போட்டிருந்தார்.
ஓ,
ஆ அப்பா பிஜேபிக்கு போகிறதுக்கு முந்தைய மகன் ஏடிஎம். ஏன்னா ஜெயலலிதா இருந்திருந்தால் ரவீந்திரநாத் பிவீந்திரநாத் ஆகியிருப்பார். ஜெயலலிதா இல்லை. அதனால் செந்தில் ராஜேந்திர பாலாஜி சொன்னார்ல, மோடி தான் எங்கள் டேடினார்.
எங்க டேடி
இப்போ அது அது போல் தமிழ்நாட்டிலும் சுரேஷ் சுரேஷ் கோபிகள் இருந்தார். திமுக அதெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய வலிமை இழந்துருச்சு. இப்படியா நம்ம ஜெயிச்சா போதும்யா, எவன் எங்கே ஜெயித்தாலும் சரி, எவன் எப்படி போனாலும் சரி, நம்ம எப்படியாவது வெற்றி பெற்றால் போதும். அப்போ இந்த முறைகேடுகளை வலிமையாக இருக்கிற கட்சி திமுக தான். சமூக நீதி பேசுகிற கட்சி, பிஜேபிக்கு எதிரான கட்சி, ஜாதிக்கு எதிரான கட்சி, பெரியாரை இன்னும் சொல்லி ஓட்டு வாங்குகிற கட்சி, சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு ஆதரவான கட்சி, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவான கட்சி, தலித் இயக்கம் பூரா எங்கே இருக்காங்க? திமுகவில். அவர்களே இதை அரசியல் பண்ணலையே.
இல்லையா? இப்ப இதே பீகார்ல வந்து வாக்காளர் திருத்த ப- பட்டியலை பண்ணாங்க. கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் பேர் இப்ப நீக்கினாங்கல்ல.
ம்
அதுல பாதி பேர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப அதே இப்ப கர்நாடகா ஃபார்முலா, கேரளா ஃபார்முலா திரும்ப தமிழ்நாட்டிலையும் வரப்போற தேர்தல் நடக்குமான்னு கேட்கிறேன்.
தமிழ்நாட்டில் ஒரு கோடி வடக்கன்ஸ் இருக்காங்க. இவர்கள் அத்தனை பேருக்கும் வாக்கு சீட்டு கொடுத்தால் தேசிய கட்சிக்கு ஜெயிக்கும், பிஜேபி தான் ஜெயிக்கும்.
பிஜேபி தான் ஜெயிக்கும். அதனால தான் தெளிவாக எடப்பாடி பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. எப்படியா தேர்தலுக்கு ஒரு வாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே
இல்லை பிஐ இல்லை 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 எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டார். பிஜேபி விட்டு ஏன் வெளியே வந்தார்னா,
ஏன் வந்தார்? இல்லை இதுவரையும் பிஜேபி தான் கூட்டணி சொல்லிட்டு இருக்காரு ஐயா.
இல்லை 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 நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஒரு முரண்பாடு வந்துருச்சு. என்ன காரணம்னா, அவருக்கு திமுகவுடைய வாக்கு வங்கியே முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கு வங்கி தான்.
ஆமாம்,
திமுகவுடைய பொட்டியை திறந்தாலே அவ்வளோ பேர் குத்தி போடுறான்.
சிறுபான்மை மக்கள் தான்.
சிறுபான்மை வாக்கு தான். இந்த சிறுபான்மை வாக்கு வந்தால் அதில் பாதி உடஞ்சா கூட நம்ம ஜெயிச்சிடலான்னு தான் பிஜேபியோடு வெளியே வர்றார். பிஜேபியோடு வெளியே வந்து இலவு காத்த கிளி போல விஜய்க்கு, திருமாவளவனுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு காத்திருந்தார். இவர் இவர்கள் வருவாங்கன்னு காத்திருந்தார். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய Velumani, Thangamani, health Vijayabaskar, Sengottaiyan, Sasikala, O P S, T T V இவங்கெல்லாம் தங்களை காவிகளாக மாற்றி கொண்டார்கள். அதிமுக ரெட்டையிலைய தாமரையாக மாற்றிட்டாங்க.
ஓ,
அப்போது எடப்பாடி பிஜேபியோடு போகவில்லை என்றால் இலை என்னவா மாறிடும்?
தாமரையா மாறிடும், இலையில அப்படியே பூத்துரும்
தாமரையாக மாறிடும். இலையில அப்படியே பூத்துரும். அப்போது தன்னையும் இங்கே பாதுகாக்கணும், இலையும் பாதுகாக்கணும், பல துரோகிகளிலிருந்து தப்பிக்கணும். வேறு வழி இல்லாமல் எங்கே போய் சேர்ந்தார்?
பிஜேபி கூட.
இதே நிலைமை தான் ஜெயலலிதா மரணமடைந்த பிறகு. ஜெயலலிதா மரணமடைந்த பிறகு சசிகலாட்ட அதிகாரம் போகிருக்கும். அந்த அதிகாரத்தை ஏலம் எடுத்தார் எடப்பாடி. என்ன பண்ணார்?
ஏழாம் எடுத்தார்.
ஏலம் எடுத்தார். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம், இப்படி ஏலம் எடுத்த கட்சி தான் அதிமுக. இப்போ அதிமுக தொண்டன் பூரா எடப்பாடியை ஏற்றுக்கொண்டான். அப்படி வந்ததுனால தான் இந்த ஒரு கோடி தொண்டனை தக்க வைக்க முடிஞ்சது எடப்பாடியால். நீங்கள் நக்கல் நையாண்டி விஷயம்லாம் அல்ல, இங்கே எல்லா கட்சியும் அழிஞ்சு போச்சு, தொண்டனே இல்லை. ஆனால் அதிமுக எடப்பாடி கட்டுப்பாட்டில் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்காக தன்னை கலரை மாற்றிக்கொண்டு, தன்னை காப்பாற்றி கொண்டு, கட்சியை காப்பாற்றி வைத்திருக்கிற எடப்பாடி உண்மையாகவே தமிழர்களுடைய அடையாளம் தான். அதில் நம்ம மாற்று கருத்தே இல்லை. ஓபிஎஸ் பிஜேபி போயிட்டார், சசிகலா போயிடுச்சு, டிடி போயிட்டார், செங்கோட்டையன் போயிட்டார், வேலுமணி போயிட்டார், தங்கமணி போயிட்டார். எடப்பாடி போயிட்டு திரும்பி வந்தாரா இல்லையா?
இப்போ திரும்ப வருவாரா எப்படியா?
கண்டிப்பாக வரமாட்டார். ஏன்னா பிஜேபி தான் விஜயை கொண்டு வந்து சேர்க்கணும். எங்கே? எடப்பாடிட்ட. அப்போ அவருக்கு இப்போ தூக்கத்தில் கூட அவருக்கு ஏழு நூற்றி பதினெட்டு, ஏழு நூற்றி பதினெட்டு, ஏழு சதவீதம் ஓட்டு தேவை.
ஓ, அப்படின்னா ஐயா
ஏழு சதவீத ஓட்டு வந்துன்னா திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு எவ்வளோ வித்தியாசம்? மூணு மூன்றரை தான் இருபத்தி ஒன்று தேர்தலில்.
இப்போ அவருக்கு தேவை ஏழு வந்தால் போதும். திமுகவுடைய அதிருப்தி ஓட்டும் வரும், விஜயனுடைய ஏழுக்கு மேலே அது பதினேழோ இருபத்தி ஏழோ பத்தோ ஏழுக்கு மேலே இருக்குன்னு நம்புறாரு.
ஓ,
விஜயை யார் ஒன்றும் சேர்த்துவா, அமித்ஷா ஒன்றும் சேர்த்துருவார் நம்புறாரு.
பிஜேபி
அமித்ஷா நான் பார்த்துக்கிறேன் விடு விஜய, நம்ம பையன் தானே, நம்ம ஆள் தான், திரிஷா நயன்தாராலும் நம்ம ஆள் தான், பார்த்துக்குவோம்.
நம்ம பையன் தானே,
ஆ இந்த நம்பிக்கையில் தான் இப்போ எடப்பாடி காத்துட்ருக்காரு.
ஓ,
தேர்தல் முடிந்து நீங்கள் ரிசல்ட் வந்துகிட்டே இருக்கு. நூற்றி பதினெட்டு வர வரைக்கும் தான் எடப்பாடி என்ன பண்ணுவார், அமைதியாக இருப்பார்.
அமைதியா இருப்பாரா?
நூற்றி பதினெட்டு வந்துருச்சுன்னா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான தகுதி வந்துருச்சு. நான்
ஆனா பிஜேபி இப்போ என்ன சொல்லுதுன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தானே சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் தான் கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாங்க.
எல்லாத்துலேயும் பாங்க. ஆமாம் ஆமாம், எட எடப்பாடியே எங்கள் பின்னாடி வந்துடுவார் சொல்கிறாங்க. ஆ எடப்பாடி யாருன்னு எப்போ தெரியும்?
தேர்தலுக்கு பிறகு தெரியுமாய்யா?
ஆ அமித்ஷாவா? அவர் நான் பார்த்ததே இல்லையே.
இப்படிதான் சசிகலா சொன்னாரு.
ஆ அமித்ஷான்னு ஒரு ஆள் எங்கே இருக்கார்? அவர் குஜராத்லேயா இருக்கார். விஜய் அவர் பனையூரில் இருக்காரா? நானும் பார்த்ததே இல்லை. நூற்றி பதினெட்டு தான் எடப்பாடியுடைய கோல், லட்சியம், Master plan.
மா மாஸ்டர் பிளான்.
நூற்றி பதினெட்டு, ஏழு ப்ளஸ் நூற்றி பதினெட்டு ரெண்டும் தான் எடப்பாடியை நீங்கள் அதிமுகவுடைய தனிப்பெரும் தலைவராக முதலமைச்சராக நாற்காலியில் அமருவதற்கு தான் இவ்வளவு வியூகத்தையும் போட்டுட்ருக்கார்.
எப்படி கேரளாவில் சுரேஷ் கோபி வந்தாரோ அதே மாதிரி இப்போ இங்க வரப்போறாரு எடப்பாடி.
சுந்தரா ஆ ஆ சுந்தரா டிராவல்ஸை ஹைதராபாத்தில் பாடி கட்டுற விஷயம் இங்கே இருக்கிற எடப்பாடியுடைய ரகசியத்தை வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன் எந்த கோட்டையும் கண்டுபிடிக்க முடியல. பஸ்ஸு எங்கே வந்து நிற்கிது? ஆ லாயர் நிற்கும் போது அந்த பச்சை கலர் பெயிண்ட் அடித்து காற்று பிடிச்சி டீசல் போடும்போது அடா யாருக்குமே தெரியலையே எது சுந்தரா டிராவல்ஸு. இதுதான் எடப்பாடி. அப்போது எடப்பாடி யார் என்பதை எப்போ காமிப்பார்?
எலெக்ஷனுக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு.
நூற்றி பதினெட்டுக்கு பிறகு தான் காமிப்பார். அதனால் எடப்பாடியை மிக எளிதாக எடை போட முடியாது. இதுதான் எடப்பாடி.
கண்டிப்பா ஐயா, பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.